Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இரண்டாம் நாள், துவிதியை திதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பூரம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இவர்களுக்கு நல்ல நாள். மேற்படி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள் லாபத்தை அடையவும் இந்த நாள் அவர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் இடத்துல சூரியன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. பொதுவாகவே சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்கும்போது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல எப்பவுமே சூரியன் வெற்றியை தருவார். இன்னும் ஒரு ஒரு மாத காலத்திற்கு பதினோராம் இடத்துல இருப்பார். ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு பதினோராம் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகளால இது வரைக்குமே எந்தெந்த விஷயத்துல எதுவோ நடக்குது, பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு இருக்கு, பிள்ளைங்க படிக்க மாட்டேங்குது, அல்லது ஒரு நீட்டு தேர்வுக்கு எழுதிக்கிட்டே இருக்கு, அல்லது இதைத்தான் படிக்கணும், இந்த வேலைக்குத்தான் போகணும்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, வெற்றி கிடைக்கல, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருப்பவர்களுக்கு பிள்ளைகள் நல்ல வெற்றியை அடைந்து விட்டார்கள், அவர்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சு என்கின்ற மாதிரியான ஒரு மனோதைரியம், சந்தோஷம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே இன்னும் ஒரு முப்பது நாட்களுக்குள்ள இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய அப் சூரியனுடைய தயவினால் மேஷராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சூரியன் சனி சேர்க்கை என்பது பொதுவாகவே தந்தை வழி அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்க வேண்டியது என்பதால் வயதான தந்தையை கொண்டவர்கள் மட்டும் அவருடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷத்தினருக்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு பத்தாம் வீட்டில் வலிமையான அமைப்புல இருக்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். அரசு சார்ந்த வேலைகளில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க ஊழியர்கள் அல்லது அரசு கான்ட்ராக்டர்கள், அரசாங்கத்தில் அனுமதியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்னைக்கு. கவர்மெண்ட்ல வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் ரொம்ப நாளாக அப்படியே ஒருத்தர் டேபிள்லேயே இருக்குதுங்க, அவர் கையெழுத்து போட்டார்னா டக்குன்னு வந்துருங்க, என்கின்ற மாதிரியான ஒரு பெர்மிஷன், அனுமதிக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ள இந்த மாசி மாதத்திற்குள்ளேயே கிடைத்து விடக்கூடிய யோக நாளாக இந்த நாள் நல்ல விதமாக அமைஞ்சிருக்குங்க. பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தாலே அப்பா பத்தின சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தந்தையோடு இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடுகள் களையப்படக்கூடிய தன்மை, உங்களுக்கு என்னப்பா எனக்கு என்னப்பா என்கின்ற மாதிரி தந்தையும் மகனும் மகளும் கூடி பேசி அவங்களுடைய கருத்து வேற்றுமைகளை கலைந்து கொள்ளக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நெருப்பு சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு ஈடுபாடு வந்து அதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. சூரியன் பத்தில் இருக்கக்கூடிய நாளான இன்று ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல சனியோடு இணைந்திருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. ஒரு ஒரு மாதம் வரைக்குமே வயதான தந்தையை கொண்டவர்களுக்கு ஏதேனும் ஒரு சங்கடங்கள், விரயங்கள், செலவுகள் இருக்கும். அப்பாவுடைய உடல் நிலைமையை ஒரு பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய அவசியமும் அக்கறையும் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டை பார்க்கிறாரு இல்ல, ஒரு மாதிரியான மனோதைரியம், ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. அரச விரோதம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டுங்க. ஆகவே அரசாங்க அதிகாரிகளோடு ஏதேனும் ஒரு நிலையில ஒரு தொடர்பு வைத்து கொண்டிருப்பவர்கள் அவர்களிடம் பழகும் போது கொஞ்சம் கவனமாக பழக வேண்டிய சூழல். அரசு அலுவலகங்களுக்கு போகும்போது ஒரு பத்திரப்பதிவு ஆபீஸுக்கு போறேன் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு துறைக்கு போறேன், ஆனா அந்த இடத்துல வேலை நடக்கலைன்னா டக்குன்னு கோவப்பட்டேன், ஒரு வார்த்தையை பேசிட்டேன், இந்த மாதிரி உயரதிகாரம் கொண்டவர்களிடம் பழகும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தள்ளி நின்று பழக வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது இந்த மாசி மாதம் முழுவதுமே நடக்குங்க. சூரியன் சனி சேர்க்கையால் ஏதேனும் ஒரு மனக்கலக்கம் வரக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள்ல வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு சனியோடு சேர்ந்திருக்கிறார். நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் சற்று விரயத்தை சந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கரண்ட்டு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டவங்க, அந்த கடை வச்சிருக்கிறவங்க, அந்த தொழில் பண்றவங்க, எலக்ட்ரீஷியனாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு ஒரு மாத காலத்திற்கு வருமான விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன், அல்லது அவரை நம்பி பணத்தை இப்படி கொடுத்துட்டேன், அல்லது இந்த இடத்துல கான்ட்ராக்ட் போட்டுட்டேன், காசு வரும்னு சொல்றாங்க, அடுத்த மாசமே வந்துடும், வேலையை ஆரம்பிச்சிடறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். கையில காசை வாங்காம எந்த இடத்துலையும் வேலை செய்யக்கூடாதுன்றதை இன்னையிலிருந்து ஒரு முப்பது நாளைக்கு நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா பண விவகாரங்களை சம்பந்தப்படக்கூடிய சூரியன் இன்றைக்கு சனியோடு சேர்ந்து எட்டில் மறைகிறார்.
குதிரைக்கு கேரட்டு காட்டின மாதிரி குதிரைக்கு முன்னாடி அப்படியே கேரட்டை காட்டிக்கிட்டே குதிரையை ஓட்டிட்டு போவாங்களாம். அதுவும் அப்படியே அந்த கேரட்டை சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி கட்டுனா அது எப்படி அதை பிடிக்க முடியும்? அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், பிடிக்க முடியாது. அது மாதிரியான சில விஷயங்கள் இன்றைக்கு சூரியனுடைய காரகத்துவங்களை நடக்கும்ன்றதுனால ஒரு ஒரு மாதத்திற்கு பணத்தை வாங்கி கொண்டு வேலை செய்ய வேண்டிய ஒரு முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து நம்முடைய வீட்டை தன்னுடைய வீட்டை தானே பார்த்தாலும் சூரிய சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் இருக்குங்க. கொஞ்சம் குழப்பங்கள் குடும்பத்துல வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு மாதிரியான இணக்கம் இருந்தாலும் கூட கணவனுடைய உடல்நிலையை பற்றி மனைவி, மனைவியுடைய உடல்நிலையை பற்றி கணவன், இவங்க ரெண்டு பேருமே கவலைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. நட்புகள்ல விரிசல் கண்டிப்பாக வரும். ஒரு நண்பர் ஏமாத்துவார். ரொம்ப நம்ம நண்பர்களை நம்பாதீங்க. ஒரு விஷயத்துக்கு உங்களை நம்புங்க, இவர் செஞ்சு கொடுப்பார் அவர் பண்ணுவார் அப்படின்னு நம்பாதீங்க. ஒருத்தருக்கு நீங்க ஏற்கனவே ரொம்ப செஞ்சு கொடுத்துருப்பீங்க, உயிரை கொடுத்து ஒரு காரியத்தை செஞ்சு கொடுத்துருப்பீங்க, அவர் அதே அளவுக்கு நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பார்னு நம்பி இப்போ இந்த மாதத்துல என்னைக்காவது ஒரு நாள், மாசி மாதத்துல என்னைக்காவது ஒரு நாள் எப்பா இதை செஞ்சு கொடுத்துருப்பா அல்லது இதை முடிச்சு கொடுத்தா அல்லது அவரே வந்து வம்புக்கா வீணுக்கா வந்து நான் அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏமாற்றம் வரும். ஆக நட்புகள், கூட்டு சார்ந்த விஷயங்கள், மனைவி கணவன் சார்ந்த விஷயங்கள்ல அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளின் பிரகாரம் ஏமாற்றங்கள் இந்த ஒரு ஒரு மாதத்திற்குள்ள வரக்கூடிய அமைப்பிற்கான முதன்மை நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்திலிருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஆறாம் இடத்துல சூரியன் நல்ல பலனை செய்வார் என்றாலும் கூட சனியோடு சேர்ந்திருக்கும் போது நல்ல பலன்களை செய்ய மாட்டார். சனியை அஸ்தங்கப்படுத்தி இருக்கும் போது கடுமையான பலன்களை செய்வார் என்பது ஒரு விதி. ஆக செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இருப்பை கரைக்கக்கூடிய ஒரு மாதமாக மாசி மாதம் கண்டிப்பாக அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இருக்கும். ஆக நெருப்பு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெருப்பால இருப்பு கரையக்கூடிய நாளாக இந்த நாளை முதன்மை நாளை சொல்லலாம். நெருப்பு தொழில் செய்யக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியான சூழல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னொன்று, அப்பா வாங்கின கடன் அல்லது அப்பாவால கடன், இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த முப்பது நாளைக்குள்ள ஏதாவது நடக்குங்க. அப்பாவால கடன் நடக்க கடன் இருக்குது அப்படின்னா என்ன நடக்கும்? வயதான அப்பாவா இருப்பாங்க, அவங்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருக்கும். அல்லது தகப்பன் தேவையின்றி ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு அதன் மூலமாக கடன் ஆயிட்டு அப்பா வாங்கின கடனை என் சம்பளத்துல நான் அடைக்கிறேன் அல்லது என்னோட வருமானத்துல கொடுக்கிறேன் என்கின்ற மாதிரி தந்தையை விட்டு கொடுக்கவும் முடியாமல் தந்தையால் இப்படிப்பட்ட ஒரு செலவுகள் வந்துவிட்டதே என்கின்றதை வெளியே சொல்ல முடியாம ஒரு முப்பது நாட்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில கலக்கமான அமைப்புகள் உருவாகக்கூடிய முதன்மை நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து அப்படியே தன்னுடைய லாப வீட்டை பார்க்கிறார். பொதுவாகவே பதினோராம் அதிபதி அந்த வீட்டை பார்க்கிறது யோகம்னாலும் கூட இப்போ சனியோட சேர்ந்திருக்கிறார் இல்லையா, ஆனாலும் பெரிய சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக வராது. சனி உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய தன்மை, ஐந்து பதினோராம் அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய பலன்களும் இந்த இடத்துல கண்டிப்பாக வருங்க. ஆக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதை போலவே பிள்ளையால வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்போல இன்றைக்கு உண்டுங்க. பிள்ளை விஷயத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு கலங்கி போயிருந்தவங்க, பொண்ணுக்கு வாழ்க்கை சரியில்லை, பையனுக்கு வாழ்க்கை சரியில்லை, வாழ்க்கையே அமையலை, என்ன பண்றதுன்னு தெரியல, பிள்ளைங்க கண்ணுக்கு லட்சணமா இருக்குது, கை நிறைய சம்பாதிக்குது, ஆனாலும் இந்த கல்யாணம் தான் கூட மாட்டேங்குது, அல்லது முதல் திருமணம் பிள்ளைக்கு பண்ணி வச்சா நல்லா இல்லை, ரெண்டாவது திருமணமாவது கொஞ்சம் சிறப்பாக செய்யணும், இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல சிக்கல்கள்ல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார பெற்றோர்கள் எல்லோருக்குமே பிள்ளைகளால ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், அப்பா முதல் சம்பளம் வாங்கிட்டேன், அல்லது உங்களுக்கு என்ன வேணும் என்கின்ற மாதிரி நம்மை கேட்டு ஆனந்திக்கக்கூடிய ஒரு சுபமான நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவன அதிபதியான சூரியன் இப்போது நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் வீட்டையே பார்க்கிறார். கூடுதலாக அவர் அங்கே சனியோடு சேர்ந்திருக்கிறார். பொதுவாகவே ஜீவனாதிபதி சனியோட சேர்ந்தாலே வேலைக்காரர்களால் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அப்போ தொழிலில் ஒரு வியாபாரம் பார்க்குறவங்க, ஒரு விவசாயம் பார்க்குறவங்க, ஒரு தொழில் வச்சிருக்கிறவங்க, ஒரு வேலைக்காரங்களை நம்பித்தான் ஏதாவது செய்யணும் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய முதலாளி நிலையில் இருக்கக்கூடிய வேலை வாங்குகின்ற முதலாளியாக தான் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மேனேஜராக இருக்கிறீங்க, ஜென்ரல் மேனேஜராக இருக்கிறீங்க, செக்ஷன் சூப்பரண்டாக இருக்கிறீர்கள், இந்த மாதிரியான அமைப்பில் பிறரை வேலை வாங்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய உதவியாளர்கள் மற்றும் வேலைக்காரர்களால் ஏதேனும் ஒரு தர்ம சங்கடம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். இது இன்னும் ஒரு மாச காலத்திற்கு இந்த மாசி மாசம் முழுக்கவே அப்படியே நீடிக்கும். எல்லா வேலையும் நம்ம தான் இழுத்து போட்டு செய்யக்கூடிய அமைப்புகள் தொழில் வேலை வியாபார அமைப்புகள் இருக்கும். நல்ல வேலைக்காரர்கள் அமைய மாட்டேன்றாங்க. இன்னொன்று ஹவுஸ் மேடுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வீட்டு குடும்ப தலைவி எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது, ஒரு மேடு வச்சுக்கிறோம், அவங்க கூட சரியா அமைய மாட்டேன்றாங்களேன்னு ஒரு அங்கலாய்ப்பு இருக்கக்கூடிய முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க மாசி மாதத்தின் இரண்டாவது நாளான இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய பாக்கிய வெட்டியை பார்க்கக்கூடிய நிறைவான நாள் இன்னைக்கு. பொதுவாகவே மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல பலன்களை தருவார்னாலும் விதிவிலக்கா இப்போது அவர் சனியோட சேர்ந்திருக்கிறார். ஆனாலும் மூன்றில் இரண்டு பாவர்கள் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு.
தன்னம்பிக்கை நன்றாக இருக்கும். நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். எல்லா நிலைமைகள்லையும் இது வரைக்கும் மற்றவங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து உதவி கேட்டு வாங்கி பிழைத்து கொண்டிருந்த அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, சகாயம் செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக வரும். முப்பது நாட்களுக்கு அருமையான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அரசு தேர்வில் இது வரைக்கும் வெற்றி கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றிகள் இருக்கும். சிறு குறு பயணங்களின் மூலமாக நல்ல மேன்மைகள் இருக்கும். குறிப்பாக கிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்கள் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு போகணுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அங்கேயே இருக்கக்கூடியவர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ச எட்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய சூரியன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். தன்னுடைய எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். பொதுவாக சூரியன் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது. மகர ராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய வாக்குஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடத்துல இந்த ரெண்டாம் அதிபதி இருக்கிறதுனால ஒரு நிலையில வாக்குகள் தவறக்கூடிய அமைப்புகள் இந்த மாசம் முழுக்குமே உண்டு. கண் நோய் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக, அதுவும் ஐம்பது வயசு தாண்டினவங்களாம் ஒரு தடவை கண்ணை செக் பண்ணிக்கங்க. அறுபது வயசுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள்னு சொன்னாலே அது அறுபது வயது எழுபது வயதுன்னு வச்சுக்கலாம். கண் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, தள்ளி போட தேவையில்லாத மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கிறதுனால பெரும்பாலான ஏற்கனவே சிறு வயதிலேயே கண்ணாடி போட்டவர்கள், கண் பிரச்சனை இருப்பவர்கள் எல்லோருமே ஒரு தடவை டக்குன்னு டாக்டர்கிட்ட போயிட்டு கேர்லெஸ்ஸாக இல்லாமல் பார்க்கக்கூடிய அமைப்பு. சின்னதாக இருக்கும்போதே பார்த்துட்டோம்னா பெரிய விபரீதங்களை தடுத்துடலாம் இல்லையா? ஆக கண்ணை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்பு இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரியே குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு அப்பாவோட கருத்து வேற்றுமை வந்து ஏதாவது ஒரு நிலையில மனசு கஷ்டம் வரும். இதை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மகரத்தினருக்கு இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான கணவன் மனைவி நண்பர்களை குறிக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு ராசியிலேயே ராசிநாதனோடு வலிமையாக அமர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி ஒரு மாதிரியான சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட என் கணவன் என் மனைவி என்கின்ற ஒரு பூரிப்பு உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. நண்பர்களிடையே கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஒன்று ஏழாம் அதிபதிகள் இன்றைக்கு இணைஞ்சிருக்கிறாங்க. இணைஞ்ச ஒரு முப்பது நாட்களுக்கு சூரியன் அந்த வீட்டையே பார்க்க போகிறார் என்பது கடந்த காலத்துல எந்த ஒரு சூழ்நிலையில நட்புகள்ல கொஞ்சம் விரிசல் இருந்ததோ அவர்கள் எல்லாமே இன்றைக்கு இணையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதைவிட மேலாக பழைய நட்புகளை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகளும் அதன் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டச்சு விட்டு போச்சு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டச்சு விட்டு போச்சு, காலேஜில் பார்த்தேன், ஸ்கூலில் பார்த்தேன், ஏற்கனவே ஒரு ஊரில் பார்த்தேன், இப்போ பார்த்தா திடீர்னு எதிரில் வந்து நிற்கிறாரு என்று அந்த நட்பு இந்த மாதத்தில் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டு அவர் மூலமாக ஒரு வழிகள் ஏற்பட்டு இந்த இடத்துல ஒரு வேலை இருக்கு, இந்த தொழிலை பண்ணலாம், இங்கே காசு கொடுக்குறேன் அல்லது நானே ஹெல்ப் பண்றேன் என்கின்ற மாதிரி பழைய நட்பால் லாபங்கள் வரக்கூடிய அருமையான நல்ல நாள் கும்பத்திற்கு இன்று. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு சனியோடு சேர்ந்து பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாகவே ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல வந்து வலிமையான அமைப்புல பாபர்கள் அமரலாம் என்றாலும் கூட பகைவர்கள் அமரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி. சூரியனும் சனியும் பன்னெண்டாம் ஒரு ஒருவருக்கொருவர் பகைவர்ன்றதுனால பகைவரால் உங்களுக்கு ஆகாதவரால செலவுகள் கடன்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த பலன் ஒரு முப்பது நாட்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இவர் இப்படி பண்றாரு, அவர் இப்படி பண்றாரு. ஒரு ஏலத்துக்கு போறோம், நம்ம பத்து ரூபாய்க்கு எடுக்கலாம்னு போறோம். ஆனா நமக்கு வேண்டாத ஒருத்தர், அவருக்கு அந்த ஏலம் தேவையே இல்லை. அவர் என்ன பண்ணுவாரு, நம்ம எடுக்கக்கூடாதுன்றதுனால இருபது ரூபாய் கேட்பார். அப்புறம் நம்ம அதை இருபது ரூபாய் ஆக்கணும், அப்புறம் முப்பது ரூபாய் ஆகும். பத்து ரூபாயில முடிய வேண்டிய ஏலம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வந்து முடியும் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கும் அது தேவையில்லை, நமக்கு காசு செலவு பண்ணணுன்றதுனால அவர் ஏத்தி விடுறாரு இல்லையா? அந்த மாதிரியான சூழல்கள் இப்போது எதிரியால் பண நஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு, வீண் விரயங்கள் வரக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் முழுவதுமே நடக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் எல்லாத்திலையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய முதன்மை நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒரு வித்தியாசமான கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, சதயம் நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு ஆண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்கும், சதயம் நட்சத்திரத்துல பிறந்த ஆண்களுக்கு பெண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்கும்னு சொல்றாங்களே, உண்மையான்னு கேட்டிருக்கிறார். ஐயா, இந்த மாதிரியான நான் தான் ஏற்கனவே நம்முடைய இந்த பகுதியில நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஒரு வரையறுக்கப்பட்ட நிலைமைகள் இருக்கின்றன, நட்சத்திரத்தில் மட்டுமே பலன் இல்லை, நட்சத்திரங்கள்ல கண்டிப்பாக பலன் இல்லைங்கிறத நிறைய இடங்கள்ல சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரியாக இந்த நேயர் கேட்கின்ற கேள்விக்கு உண்மையிலேயே அதற்கான பதில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சதய நட்சத்திரத்துல பிறந்திருந்தா அவர் வந்து கும்பராசியில பிறந்திருக்கிறார்னு அர்த்தம். அவருடைய ஐந்து பிள்ளை பாக்கியம் என்பது அவருடைய லக்கணப்படி ஐந்தாம் அதிபதி எங்கே இருக்கிறார், ஐந்தாம் வீடு எப்படி இருக்கிறது, இந்த ரெண்டுக்கும் காரகனாகிய குருவின் பார்வை, குருவின் அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து. வெறுமன ஒரு நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால மட்டும் இந்த பிள்ளை பிறக்கும் என்பதை சொல்லிவிட முடியாது. இவர் மனைவியாக வருவார்னு சொல்ல முடியாது. இதுக்குத்தான் நான் அடிக்கடி சொல்றேன், மூல நட்சத்திரத்துல பிறந்தா அந்த பெண்ணிற்கு மாமனாருக்கு ஆகாது, இவருக்கு கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருந்தா சேஷ்டனுக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்திருந்தா அப்படி ஆகாது. இந்த நட்சத்திரங்களுக்குள் பலன் இல்லை இல்லை என்பது நான் அழுத்தி சொல்வது இந்த மாதிரியான கேள்விகளுக்காகத்தான். இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக அடிக்கடி வருகின்றன. இது ஒருபோதும் கிடையாது. இது ஒரு தவறான நம்பிக்கை. ஜோதிடத்தை தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்றால தான் இந்த மாதிரியான கேள்விகள் வருது. சதய நட்சத்திரம் என்பது கும்பராசியை குறிக்கக்கூடிய ஒன்று. சதய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் கும்பராசியில் பிறந்திருக்கிறீர்கள் என்பது ஒரு தெளிவான ஒண்ணு. ஆனா இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய சந்திரனே அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா, அமாவாசையை நெருங்கிக்கிட்டு இருக்கிறாரா, அர்த்த சந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய அஷ்டமி நவமி திதியில இருக்கிறாரான்னு அதற்கப்புறம் உள்ளுக்குள்ளேயே அப்படியே சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளுக்கு ஏற்ப சந்திரனுடைய நிலைமையை க கணிக்கணும். அதை விட மேலாக லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவகம்தான் குழந்தை பாக்கியத்தை தீர்மானிக்கிறதே தவிர ஒரு நட்சத்திரம் மட்டும் குழந்தை பாக்கியத்தை தீர்மானித்து விடுவதே இல்லை. ஆக இப்போது நீங்கள் கேட்ட அந்த உண்மையான்ற கேள்வி முழுக்க முழுக்க உண்மையற்றது. சதய நட்சத்திரத்துல பிறந்த ஆண்களுக்கு கண்டிப்பாக பெண் குழந்தைகள் இருக்கும். நீங்களே கேட்டு பாருங்க, ஒரு ஐம்பது பேரை எடுத்து பாருங்க, சதய நட்சத்திரக்காரர்கள் இருபது பேரை எடுத்து பாருங்க, நிச்சயமாக சதய நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஆணுக்கு பெண் குழந்தையும் பெண்ணுக்கு ஆண் குழந்தையும் நிச்சயமாக உண்டு. இது எப்படின்னு சொன்னா, வெள்ளிக்கிழமை ஆம்பளை பிள்ளை பிறக்கக்கூடாதுன்னு பத்தாம் பொதுவா சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி. அப்ப வெள்ளிக்கிழமையே ஆண் பிள்ளைகள் பிறக்கிறது இல்லையா? அப்ப அந்த வெள்ளிக்கிழமை பிறந்த ஆண் பிள்ளைகள் நன்றாக இல்லையானா அந்த கேள்விக்கு இந்த பலமொழியை சொல்றவங்களுக்கு பதில் வராது. ஆக எந்த நட்சத்திரத்தில் வேண்டுமானாலும் ஒருவர் பிறக்கலாம். அது ஆணோ பெண்ணோ ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் நம்ம பிறக்க போறோம். இப்ப பேசிக்கொண்டிருக்கின்ற எனக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லோருமே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளதான் பிறக்கணும். ஆனா அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில புள்ள பிறக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது சர்வ நிச்சயமாக இல்லாத ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் பிள்ளை பிறப்பது மட்டுமில்லை, இப்ப நீங்க சதய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பொண்ணு தான் அமையும்னு சொன்னீங்கன்னா அதுவும் தப்பு. அதுதான் அந்த பத்து பொருத்த அமைப்பின் அடிப்படையில வந்துருது. அதனை அடுத்து நீங்கள் பனிரெண்டு பாவகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஜாதக கட்டத்துல எப்படி இருக்கும் ஏது இருக்கும். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க வியாபாரமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அதுவும் தப்பு. உடனே பத்தாம் பாவகத்தின் அடிப்படையில தான் நடக்கும்னு சொல்லிடணும். ஆகவே நட்சத்திரத்தின் அடிப்படையில் இப்போது நீங்கள் கேட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை என்பதுதான் உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.